பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமைகள் அது தொடர்பான விவகாரத்தில் ஏராளமான மாணவர் அமைப்புகளும் மகளிர் அமைப்புகளும் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். அதன் ஒரு பகுதியாக நேற்றைய தினமும் மாணவர்கள் போராட்டத்தின் போது மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இன்றைய தினத்தில் பொள்ளாச்சியை சுற்றி இருக்கக்கூடிய 12க்கும் மேற்பட்ட கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த பாலியல் விவகாரத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு உடனடியாக தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தி வந்தனர். இந்த சூழலில் நடந்து வந்த இந்த போராட்டத்தை கலைக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். காவல்துறையினர் அந்த மாணவர்களை வலுக்கட்டாயமாக போராட்ட களத்திலிருந்து கலைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பொள்ளாச்சி பாலியல் பயங்கரவாதிகளுக்கு உடனடியாக தண்டனைகளை கொடுக்க வேண்டும், இந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபட காரணமாக இருந்தவர்களை கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசியல் கட்சிகள், மகளிர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் 12க்கும் மேற்பட்ட கல்லூரிகளை சார்ந்த, பொள்ளாச்சியை சுற்றி இருக்கக்கூடிய 12க்கும் மேற்பட்ட கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். காலை முதல் நடந்து வந்த இந்த போராட்டத்தை தற்போது போலீசார் கலைத்துக் கொண்டிருக்கின்றனர். கலைந்து செல்ல மறுத்து நீதி உடனடியாக கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடருவோம் என்ற மாணவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம்.